அனைவருக்கும் வணக்கம். ஈவேரா மண்ணில் ஒருபோதும் மத அரசியலை நாங்கள் நுழைய விட மாட்டோங்க, அதனால எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க என்று சொன்ன திராவிட திருவாளர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மதுரைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலையை வைத்து ஒரு அரசியல் ஒன்று உருவாகி இருக்கிறது. அதற்கு மதசாயம் பூசுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயார் நிலையில் இருக்கிறது. அந்த மதசாயம் பூசிய போராட்டத்திற்கு திமுக மறைமுகமாக ஆதரவு கொடுத்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் ஒன்று தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கிறது. அந்த அரசியலுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த காணொலி நம்ம மிக தெளிவாக பார்க்க போறோம். அந்த அறிக்கையில் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்ல வரக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் மத அரசியல் ஒருபோதும் எழக்கூடாது, எழுவதற்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அப்படி மத அரசியல் ஒருவேளை எழுகிறது என்றால் அதற்கு துணை போகக்கூடியது இரண்டே விடயம்தான். ஒன்று, மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, அதை வேடிக்கை பார்த்து கொண்டு அதன் மூலியமாக ஆதாயம் அடையலாமா இல்லையா என்று பார்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமான அரசு. பொதுவாக தமிழர் சமயத்தினுடைய முக்கிய தெய்வங்களாக இருக்கக்கூடிய கருப்பணசாமி, ஐயனார் சாமி, நம்மளுடைய குல தெய்வங்கள், இது போன்ற கோவில்களில் எல்லாம் நாம் படையலிட்டு காலங்காலமாக தொன்று தொட்டு நம்ம வந்து வழிபாடு செய்வது உண்டு. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ் தான் ஒரு புதிய கோட்பாட்டை முன்வைக்கும். கோயிலுக்கு யாரும் அசைவம் சாப்பிட்டுட்டு உள்ளே போகக்கூடாது, அது சாமிக்கு வந்து தீட்டு, அதை வந்து முருகன் ஏற்றுக்கொள்ள மாட்டார், கருப்பணசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டார்னு இவர்கள் தான் ஒரு கோட்பாட்டை முன்வைப்பார்களே ஒழிய தமிழர்கள் ஒருபோதும் அந்த கோட்பாட்டை முன்வைத்தது கிடையாது. ஆனாலும் திமுகவுடைய இந்து சமய அறநிலைத்துறை என்பது அந்த ஆரியத்தினுடைய கருத்தை உள்வாங்கிக் கொண்டு இது போன்ற அரசாணையை பிறப்பிக்கிறது. அதன் பிறகு தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவராக இருக்கக்கூடிய நவாஸ் கனி அவர்கள் திருப்பரங்குன்றம் மலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய தர்காவிற்கு வழிபட்டு விட்டு அந்த மலை அடிவாரத்தில் பிரியாணியை வைத்து உண்ணக்கூடிய ஒரு புகைப்படத்தை பகிர்ந்து கொள்றார். இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறுகிறது. குறிப்பாக யாரிடம் அப்படின்னா இந்து மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய இந்த அரசியல்வாதிகளிடம் இது பெரிய பேசுபொருளாக மாறுகிறது. எப்படி இந்து மக்களுடைய உணர்வை வந்து புண்படுத்தும் விதமாக அங்கு அசைவ உணவு சாப்பிட முடியும், இது வந்து இஸ்லாமியர்களுடைய வெறுப்புணர்வை காட்டுகிறது என்று ஒரு கருத்து உருவாக்கம் நிகழப்படுது. திமுகவுடைய அரசாங்கம் நினைத்திருந்தால் இந்த பிரச்சனை ஒரு கருத்தாக உருவாகும் பொழுதே இதை தடுத்து நிறுத்தியிருக்க முடியும், இதற்கான முற்றுப்புள்ளி வைத்திருக்க முடியும். ஆனால் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது, அதை வளர விடுவது. திமுக எப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் பாஜகவுடைய அரசியலை ரசித்து கொண்டு வளர விட்டு பிறகு நாங்கள் எதிர்ப்பது போல நடிக்கிறோம், அதனால ஆர்எஸ்எஸ் நாங்கள் தான் எதிர்க்கிறோம், இந்துத்துவ அமைப்பை நாங்கள் தான் எதிர்க்கிறோம், பாஜகவை நாங்கள் தான் எதிர்க்கிறோம் சொல்லி தன்னுடைய அடையாள அரசியல் செய்வதற்காக திமுக பல நேரங்களில் பாஜகவை இங்கே வந்து வளர விட்டு இருக்கிறது. அதுல ஒரு பகுதியாக தான் இந்த அரசியலும் இன்று வந்து பார்க்கப்படுகிறது. இப்ப இதை கண்டித்து தான் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருக்கிறாங்க. குடமுழுக்கு நிகழ்வுக்கு இஸ்லாமிய சொந்தங்கள் வரவேற்று பதாகை வைப்பதும், கோயிலுக்கு வருவோருக்கு நீராகாரம் அளித்து உபசரிப்பதும், தர்கா தேவாலயங்களின் நிகழ்வுக்கு மற்ற சமயத்தவர் சென்று வழிபாடு செய்வதும் தமிழ்நாட்டில் நிலவும் நல்லிணக்கப்பாட்டுக்கான சான்றுகளாகும். அதனை குழைத்து பிரித்தாளும் சூழ்ச்சியை கட்டவிழ்த்து விட்டு வாக்கு வேட்டையாட முற்படும் மதவாத அமைப்புகளின் செயல்பாடுகள் சமூக அமைதிக்கு எதிர்வினையாகும் அப்படின்னு அண்ணன் சீமான் ஒரு கருத்து தெரிவித்து இருக்கிறாங்க. பொதுவாக இந்திய ஒன்றியத்துல பல மாநிலங்கள் இருந்த போதிலும் தமிழ்நாட்டில் இந்த மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய விடயம் என்பது ரொம்ப குறைவான ஒரு விடயம் தான். மதம் என்பது இங்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாத வண்ணம் இந்த மண் என்பது ஒற்றுமையை பேசக்கூடிய ஒரு மண்ணாக இருந்துட்டு வருது. இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழ்நாடு தான் உண்மையிலே வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற ஒரு மதசார்பின்மையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மண்ணாக இருந்துட்டு வருது. எங்கள் ஊர் கிராமங்கள்ல பார்த்தோம்னா, குறிப்பாக சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல, காரைக்குடி பகுதிகளில் கூட இன்று வரைக்கும் இஸ்லாமிய மக்களுடைய அனைத்து திருவிழாக்களிலும் அனைத்து விழா காலங்களிலும் அவர்கள் கலந்து கொள்வது வழக்கமாக இருக்கிறது. அதே போல இஸ்லாமிய மக்கள் இன்று இங்கு தமிழருடைய பண்டிகை காலங்களில் அனைத்திலும் பங்கெடுத்துக் கொள்வது மிக வழக்கமாக இருக்கிறது. அதே போல மதுரையில் நடைபெறும் சித்திரை திருவிழாவுக்கும் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் பெரு நிகழ்வுக்கும் லட்சக்கணக்கான மக்கள் மதத்தை கடந்து ஒற்றுமையோடு கூடி குழவும் போது திருப்பரங்குன்றம் மலையில் ஏற்கனவே நடந்தேறி வந்த வழிபாட்டை இவ்வளவு பெரிய முரணாக மாற்றி சிக்கலாக உருவாக்கப்படுவதென்பது ஆளும் திமுக அரசின் துணையின்றி நடக்க வாய்ப்பில்லை. இவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் மதத்தை வைத்து உருவாகும் பொழுது அதை திமுகவினுடைய அரசாங்கம் தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும், அதை பற்றி கருத்து தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் எதுவுமே செய்யாத திமுகவுடைய அரசாங்கம் வேடிக்கை பார்த்திருக்கிறது என்றால் அப்போ பாஜகவினுடைய அரசியலை திமுக வரவேற்கிறதா என்கிற கேள்வி எழும் விதமாகத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்து இருக்கிறாங்க. இரு தரப்புக்கும் பொதுவாக இருக்க வேண்டிய பொறுப்புமிக்க மக்கள் பிரதிநிதிகளின் ஒரு சார்பான பேச்சும் பிரச்சனை மேலும் சிக்கலாக வழிவகுத்தது. அதனையே தற்போது மதவாத சக்தியில் பயன்படுத்திக் கொள்ளவும் வாசல் திறந்து விடப்பட்டுள்ளது. மொத்தத்தில் திமுக அரசு கண்டும் காணாமல் அலட்சியமாக இருந்ததன் காரணமாகத்தான் மதுரை மக்களிடையே பதற்றம் ஏற்பட முழு முதற் காரணமாகும் அப்படின்னு ரொம்ப முக்கியமான கேள்வி. தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு ஒரு பக்கம் இருக்கிறார். சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர்னு சொல்லக்கூடிய அளவிற்கு திமுகவில் எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எத்தனையோ இருக்கிறாங்க, இஸ்லாமிய மக்களுடைய வாக்கு வங்கியாக பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. திமுக நினைத்திருந்தா இதை எளிதாக பேசி இதை முடிவுக்கு கொண்டு வந்திருக்க முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? உறுதியா முடியும், நூறு விழுக்காடு முடியும். ஆனா ஏன் செய்யல? யாருடைய அரசியல் லாபத்திற்காக? குறிப்பா அதுல ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விடயத்தான் நன் சீமான் அவர்கள் மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறாங்க. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என இன்றைக்கு போராடுகிற பெருமக்களே, தமிழர் நிலமெங்கும் இருக்கும் குன்றுகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக வெட்டி வெட்டி தகர்த்து கனிம வளங்களை சூறையாடும் போது எங்கே போனீர்கள்? அவற்றையெல்லாம் காக்க ஏன் வீதிக்கு வந்து போராடவில்லை? இம்மலை மீது வரும் பற்றும் பக்தியும் அந்த மலையினின் மீதும் குன்றின் மீதும் வராதது ஏன்? இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசும் தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசும் நம் மண்ணில் உள்ள மலைகளை குடைந்து கனிம வளங்களை கடத்துவதை எதிர்த்து நாங்கள் போராடும் போது நீங்கள் எதுவும் பேசாது கடந்து சென்றது ஏன்? மலைகளை காக்க வேண்டும் என்ற எங்களின் உரிமை குரல் அப்போதெல்லாம் உங்கள் செவிகளில் விழாமல் போனது ஏன்னு அண்ணன் சீமான் கேள்வி வைத்திருக்காங்க. உண்மையிலே இந்த கேள்வியை கேட்பதற்கு நூறு விழுக்காடு உரிமை கொண்ட கட்சி, தகுதி கொண்ட ஒரு கட்சி, ஒரு இயக்கம், ஒரு தலைவர் அப்படின்னா அண்ணன் சீமான் மட்டும்தான். தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளை என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கடந்த அதிமுக ஆட்சி தொடங்கி இந்த திமுகவுடைய ஆட்சி வரைக்கும், இந்த பத்தாண்டு கால பாரதிய ஜனதா கட்சியோட ஆட்சி வரைக்கும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மலைப்பகுதி, தென்காசி ப- பகுதியில் இருக்கக்கூடிய மலைகள் இவை அனைத்தையும் குடைந்து உடைத்து மற்ற மாநிலங்களுக்கு கடத்தப்படுகிறது. ஆனா திருப்பரங்குன்ற மலையை மட்டும் வைத்து அரசியல் செய்துவிட்டு மற்ற மலைகளை எல்லாம் உடைத்து குமரனுக்கு எதிராக சதித்திட்டம் செய்வது ஏன் என்கிற கேள்வியை அண்ணன் சீமான் எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்விக்கு மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதற்கு துணை போகக்கூடிய இந்த திமுகவுடைய அரசாங்கத்திற்கும் என்ன பதில் இருக்கிறது? இருவரும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான். தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக தமிழ்நாட்டினுடைய அரசை எதிர்த்தும் இந்திய ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்தும் நாம் தமிழர் கட்சி போராடும் பொழுது வழக்கு பதிவு செய்வது, அனுமதி மறுக்கப்படுவது, அந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடுவது போல போராடி பணத்தை பெற்றுக் கொள்கிறார்கள் என்று அவதூறு பரப்புவது. ஆனா இன்னைக்கு குன்றின் மீது குமரன் இருக்கிறான், மலைகளை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று போராடுகிற இந்த பெருமக்கள், வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பெருமக்கள் அன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலைகளை உடைக்கும் பொழுதும் இன்று வரை அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது ஏன்? அப்ப இந்த மதவாத சக்திகள் என்பது மதம் என்கிற ஒரு விடயத்திற்காக மட்டும்தான் இங்கு அரசியல் செய்யப்படுகிறது, இங்கு மலைகள் காக்கப்படுகிறது என்கிற கருத்து உருவாக்கப்படுகிறது தவிர உண்மையாகவே இந்த நிலத்தின் மீதும் இந்த இயற்கை வளங்களின் மீதும் இந்த மக்களின் மீதும் இவர்கள் பற்று கொண்டவர்கள் கிடையாது. அப்ப பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கக்கூடிய இந்த பெருமக்கள் நன்கு உணர்ந்து கொள்ளணும். அன்னைக்கு என்னுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மலைக்கு மீதும் தெய்வத்தை குடியமர்த்தி வைத்துட்டு போனது காரணம் என்ன அப்படின்னா இதுதான். நம்முடைய முன்னோர்களுடைய அதீத சிந்தனை, பேராசை, இவை அனைத்தும் இந்த மலையை சுக்குநூறாக ஒரு காலம் உடைத்து விடுவார்கள், மக்கள் வாழ முடியாத ஒரு சூழலுக்கு ஏற்றவாறு மாற்றி விடுவார்கள் என்கிற ஐயத்தின் வெளிப்பாடு தான் என் முன்னவர்கள் மலைக்கு மீது தெய்வத்தை குடியமர்த்தி விட்டு போனான். ஆனா இன்னைக்கு அந்த மலையின் மீது இருக்கக்கூடிய தெய்வத்தின் மீதும் அரசியல் சாயம் பூசப்பட்டு, மத சாயம் பூசப்பட்டு தமிழ்நாட்டில் பல கலவரங்கள் உருவாக்கப்படுவது போல இன்னைக்கு பல அரசியல் சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சிகள் கண்டும் காணாமல் இருப்பதுதான் பெரிய ஆச்சரியம் அளிக்கிறது. நாங்கள் பெரியாருடைய பேரன்கள், இது பெரியாருடைய மண், பெரியாருடைய மண் எல்லாம் அயல் நாட்டிற்கும் அடுத்த மாநிலத்திற்கும் கடத்தப்படுகிறது. அப்ப பெரியார் தமிழ்நாட்டிலிருந்து முழுவதுமாகவே வெளியேறி விட்டார்னு எடுத்துக்கலாமா? தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி எத்தனையோ பொதுக்கூட்டம் முன்னெடுத்திருக்கிறது. அதில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தலைப்பு வைப்பாங்க. ஆனா முக்கியமான ஒரு தலைப்பு என்ன தெரியுமா? வணங்குகிற சாமியா வாழுகிற பூமியா அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். அந்த தலைப்புல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒவ்வொரு பொதுக்கூட்டத்தின் கருத்து என்பதும் தமிழ்நாட்டிற்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த மானுட சமுதாயத்திற்குமான ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கும். அந்த பொதுக்கூட்டத்தை ஒரு முறை பார்த்திருந்தார்கள் என்றால் இன்னைக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சியும் இந்த மதவாத சக்திகளும் இந்த திமுகவுடைய அரசாங்கமும் இது போன்ற அரசியலில் ஈடுபடுவதை நிறுத்திவிட்டு தமிழ்நாட்டின் கனிம வளங்களை பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு போராட்டத்தை முன்னெடுத்து இருப்பாங்க. குறிப்பா இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விடயத்தை நம்ம பேசியே ஆகணும், உறுதியா பேசியே ஆகணும். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் கடந்த டிசம்பர் மாதம் என்ன பண்றாரு, ஒரு கல்லூரியில போய் கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொள்றாரு. அங்க அவர் பேசும்போது என்ன சொல்றாரு, நீங்க என்ன இந்துன்னு நினைச்சா நான் இந்து, நீங்க கிறிஸ்தவர்னு நினைச்சா நான் கிறிஸ்தவர், நீங்க இஸ்லாம் நினைச்சா நான் இஸ்லாம் என்று சொன்ன தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு மதுரைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலையை வைத்து ஒருவருக்கொருவர் மோதக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது என்றால் நான் அனைவருக்கும் பொதுவானவன் என்று வார்த்தையை பதிவு செய்த தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பிரச்சனைக்கு கருத்து சொல்லி இருக்கணுமா வேணாமா?
உறுதியா சொல்லியிருக்கணும், அறிக்கை கொடுத்திருக்கணும். நேரடியாக களத்தில் இறங்கி இரு தரப்பினருக்கும் இடையே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இது போன்ற விடயங்கள் தமிழ்நாட்டிற்கு நல்லதல்ல, தமிழ்நாட்டினுடைய மத நல்லிணக்கத்திற்கு நல்லதல்ல, இதை உறுதியாக நாம் தடுத்து நிறுத்த வேண்டும், நாம் தமிழர்கள் நாம் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்று ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கணும். ஆனா பேசல, பேசுவதற்கான துணிவு இல்லை. ரசிக்கக்கூடியவர்கள் எப்படி இதை வந்து முற்றுப்புள்ளி வைக்க நினைப்பாங்க? சமீபத்தில் கூட ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாங்க, மொழி அழிந்தால் இனம் அழியும், இனம் அழிந்தால் நிலம் அழியும், நிலம் அழிந்தால் நாம் தமிழர் என்று சொல்வதற்கு தகுதி இல்லாமல் போய்விடும். நாம் அனைவரும் தமிழர்கள், தமிழ்தாயின் மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரும் நாம் ஒற்றுமையோடு வாழ வேண்டும், நமக்குள் இந்த பிரிவினை ஒருபோதும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கலாம். இல்ல அதையும் கடந்து உங்களுடைய வழக்கமான உருட்டு என்று பார்த்தால் நாம் அனைவரும் திராவிடர்கள், அந்த திராவிட இனத்தை சேர்ந்தவர்கள், நாம் மதத்தை வைத்து பேசிக்கொள்ளலாமா என்று கூட சொல்லியிருக்கலாம். இது போன்ற பல கருத்துக்களை சொல்லி தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாக விடாதவாறு தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் நினைத்திருந்தால் தடுத்திருக்க முடியும். ஆனா செய்யல, செய்வதற்கு அவர்கள் விரும்பல. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுடைய கருத்து, குறிப்பா அந்த அறிக்கையினுடைய முடிவு என்பது, திருப்பரங்குன்றம் மலை என்பது தமிழர்களுக்கு உரித்தான ஒரு மலை, தமிழர்களாகிய அனைவரும் அங்கு வந்து வழிபாடு செய்ய முடியும், அதுதான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம், தமிழ்நாட்டினுடைய மத நல்லிணக்கம், அதுதான் தமிழர்களுடைய ஒற்றுமை என்பதை அண்ணன் seeman அவர்கள் தன்னுடைய அறிக்கையின் மூலியமாக வலியுறுத்தி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக உள்ள வந்துடும், ஆர் எஸ் எஸ் உள்ள வந்துடும், அமைதியாக இருக்கக்கூடிய நாட்டில் அவர்கள் கால் ஊன்ற விடக்கூடாது என்றெல்லாம் பரப்புரை செய்த திமுக இன்னைக்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. தி பாரதிய ஜனதா கட்சியும் மதவாத சக்தியிலும் போராட விட்டு இரு சமூகத்துக்கும் இடையே பதற்றத்தை உருவாக்குவதற்கு எப்படி கேரளா ஸ்டோரி படத்தை அனுமதித்ததோ, எப்படி இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில் பின்வாங்கி கொண்டு அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வாதாடியதோ, இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் அமைதியாக கடைபிடித்துக் கொண்டு மதவாத அரசியலுடைய அரசியலை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதோ, இதுபோல இனி வரக்கூடிய காலங்களிலும் திமுக அமைதியாக இருக்கும். தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பாஜக வளர்ந்தால் நாமும் வளர்வோம், பாஜக வளர்ந்தால் நம் மீது மக்கள் அதிகமாக நம்பிக்கை வைப்பாங்க, பாஜக வளர்ந்தால் தமிழ்நாட்டில் ஒரு அசாதாரணமான சூழல் உருவாகும், அதை வைத்து ஈவேரா பேரை பின்னாடி ஒளிந்து கொண்டு மீண்டும் நம்ம அரசு செய்து மக்களை ஏமாத்திடலாம்னு திமுக நினைக்குது. ஆனா தமிழர்கள் ஒருபோதும் அதற்கு இடம் கொடுக்க மாட்டோம்.